வணக்கம். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சாண்டில்யன் அவர்களின் மலைவாசல், அத்தியாயம் 23, தாயும் மகனும். சக்கரவர்த்தியின் ஆணைப்படி அடிலன் அரசாங்க விருந்தினனாக ஏற்கப்பட்டான். ராஜதூதர்கள் அவன் பதுங்கியிருந்த இடத்திற்கு சென்று அவனுக்கு சக்கரவர்த்தியின் சார்பாக அழைப்பளித்த போது அடிலன் ஏதும் புரியாமல் விழித்தான். எதிரிகளை என்றும் மரியாதையாக நடத்தி பழக்கமில்லாத அவனுக்கு இதில் ஏதோ சூதிருப்பதாகவே தோன்றியது. ஆகவே முதலில் வர மறுத்ததன்றி, நான் இருக்குமிடம் உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று கோபத்துடன் கேட்டான். கோபத்தால் விகாரமடைந்த அவன் முகத்தை பார்த்த ராஜதூதர்களின் தலைவனுக்கு வாய்விட்டு சிரிக்க வேண்டும் போலிருந்தாலும் ராஜாங்க விருந்தினனை அவமதிப்பதால் உண்டாகக்கூடிய தண்டனையை நினைத்து சிரிப்பை சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டு, தங்களுக்கு மாப்பிள்ளையாக வர இருந்தாராமே ஒருவர் என்று ஆரம்பித்தவுடன் அடிலனுக்கு கோபம் எல்லை மீறவே அவன் மூர்க்கத்தனமும் அளவுக்கு மிஞ்சி தான் எங்கிருக்கிறோம், யாருடன் பேசுகிறோம் என்பதையெல்லாம் மறந்து, யார் ராகுலனா? அந்த மடையனா சொன்னான்? அவனை முதலில் இங்கு கொண்டு வாருங்கள், அவனை வெட்டிவிட்டு பிறகு உங்களுடன் வருகிறேன் என்று இடிபோல் அதட்டினான். அடிலனின் ராட்சத குரலை கேட்டு ராஜதூதர்கள் திகிலடைந்தார்கள். ராஜதூதர் தலைவன் மட்டும் நிதானத்தை இழக்காமல், ராகுலனை அழைத்து வருவதற்கில்லை, அவனை சிறையில் தள்ளியாகிவிட்டது என்றான். அப்படியானால் என்னையும் சிறையில் தள்ளுவதற்காகத்தான் இத்தனை மரியாதையோ என்று அடிலன் கேட்டான். ராஜாங்க விருந்தினர்கள் ராஜ மரியாதைக்குரியவர்கள். அவர்களை சிறையில் தள்ளுவது குப்த ராஜ்யத்தில் சட்ட விரோதம். ராஜாங்க விருந்தினர்களை அவமானப்படுத்த முயல்பவன் யாராயிருந்தாலும் தண்டிக்கப்படுவான் என்று ராஜதூதன் வணக்கத்துடன் தெரிவித்துக் கொண்டான். இதெல்லாம் பெரிய நாடகம் போலவே அடிலனுக்கு தோன்றியது. தன்னிடம் அகப்பட்ட குப்த பிரஜைகளை எல்லாம் தான் தண்டித்திருக்க தனக்கு மட்டும் எதற்காக இவ்வளவு மரியாதை கிடைக்கிறது என்பதை அவனால் ஊகிக்க முடியவில்லை. குப்த ராஜ்யத்தில் அவன் தண்டனையை எதிர்பார்க்கவில்லை. அடைக்கலம் புகுந்தவர்களை ஸ்கந்தகுப்தன் தண்டிப்பதில்லை என்பதை கேள்விப்பட்டுதான் குப்த ராஜ்யத்திற்குள் வந்தான். ஆனால் தான் ராஜாங்க விருந்தினனாக கூடும் என்பதை அவன் சொப்பனத்தில் கூட எதிர்பார்க்கவில்லை. தவிர குப்த ராஜ்யத்தின் தீவிர விரோதியான தன்னை காட்டிக் கொடுத்த ராகுலனுக்கு சிறை வாசமும் தனக்கு மாளிகை வாசமும் ஏன் கிடைக்கிறது என்ற புதிருக்கும் அவனுக்கு விடை கிடைக்கவில்லை. ராஜதூதர்களிடமிருந்து உண்மையை வரவழைப்பது பிரம்ம பிரயத்தனம் என்பதும் அவர்கள் முகத்தை பார்க்கையிலேயே தெரிந்துவிட்டது. ஆகவே பேசாமல் அவர்களை பின்தொடர்ந்து சென்றான். ராஜதூதர்கள் அவனை குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் ஏற்றி சென்று அதிதி பவனத்தில் இறக்கினார்கள். வெளிநாட்டு ராஜதூதர்களும் சிற்றரசர்களும் வந்தால் இறங்குவதற்காக அதிதி பவனங்கள் பலவற்றை அந்த காலங்களில் ஹிந்து மன்னர்கள் கட்டி வைத்திருந்தார்கள். இந்த பவனங்களில் இறங்குபவர்களுக்கு குறுநில மன்னர்களுக்குள்ள எல்லா மரியாதைகளும் கிடைக்கும். எப்பணியையும் செய்ய சதா காவல்காரர்கள் கை கட்டி நிற்பார்கள். எவ்வித சௌகரியத்திற்கும் குறைச்சல் இருக்காது. ஆனால் இந்த மரியாதையை ராஜதூதர்கள் துர் உபயோகப்படுத்தாதிருக்க ஒற்றர்கள் கண்காணிப்பு மட்டும் இருந்து கொண்டிருக்கும்.
அதிதி பவனத்தில் இறக்கப்பட்ட அடிலனுக்கு சௌகரியங்கள் எவ்வளவோ இருந்தும் மன நிம்மதி மட்டும் சிறிதும் இல்லை. என்ன நோக்கம் கொண்டு ஸ்கந்தகுப்தன் தன்னை இப்படியெல்லாம் கௌரவப்படுத்துகிறான் என்பதை ஆராய்வதிலேயே அவன் மனம் சுழன்று கொண்டிருந்தது. ஸ்கந்தகுப்தன் உத்தரவால் அடிலன் மனம் மட்டுமல்ல, இன்னும் இருவர் மனங்களும் பெரிதும் கலங்கியிருந்தன. ஸ்கந்தகுப்தன் உத்தரவின் உள்நோக்கத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து ஒன்றும் புரியாமல் அடியுண்ட வேங்கை போல் அதிதி பவனத்தின் பிரத்யேக அறையில் அடிலன் நடமாடிக்கொண்டிருந்த அதே இரவில் ஆனந்த தேவியும் பூரகுப்தனும் அதே விஷயத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார்கள். மூத்தாள் பிள்ளையிடமிருந்து தீர்க்க ஆலோசனையுடன் திரும்பி வந்த தன் பிள்ளையை ஆனந்த தேவி மிகுந்த மனவேதனையுடன் பார்த்தாள். பூரகுப்தன் முகத்தில் பீதியும் குழப்பமும் தாண்டவமாடிக் கொண்டிருந்ததை ஆனந்த தேவி ஒரு நொடியில் கண்டு கொண்டாள். பூரகுப்தன் மௌனமாகவே அவள் அறைக்குள் வந்து அவளுக்கு சற்று தூரத்தில் இருந்த மஞ்சத்தில் அமர்ந்தான். ஆனந்த தேவியும் மௌனமாகவே அவனை கவனித்தாள். கடைசியில் பூரகுப்தனை பேச்சை ஆரம்பித்து, அம்மா, அண்ணா என் மேல் வேவு பார்க்கிறான் என்றான். இதை கேட்ட ஆனந்த தேவி ஆச்சரியப்படவில்லை. பூரகுப்தனுக்கு குப்தராஜ்ய முடிசூட்டத்தான் பிரயத்தனப்படுகையில் ஸ்கந்தகுப்தன் மட்டும் சும்மா இருப்பான் என்று அவள் நினைக்கவில்லை. இருந்தாலும் விஷயத்தை கிரகிக்க, என்ன உன்மேல் வேவு பார்க்கிறானா என்றால் ஆச்சரியப்படுவது போல் நடித்து கொண்டே, நான் போகும் இடங்களிலெல்லாம் ஒற்றர்கள் என்னை தொடர்வதாக தெரிகிறது. தக்ஷசீலத்தில் அஜிச்சந்திரன் என்னிடத்தில் எவ்வளவு ஸ்வர்ணங்களை கொடுத்தான் என்பது கூட அண்ணாவுக்கு திட்டமாக தெரிந்திருக்கிறது. இதை கேட்டதும் ஆனந்த தேவிக்கு தூக்கி வாரி போட்டது. ஒற்றர்கள் கண்டுபிடிக்கக்கூடியதெல்லாம் ஸ்வர்ணங்களை எதிரிகள் கொடுத்தார்கள் என்பது மட்டும்தான். எவ்வளவு ஸ்வர்ணங்கள் கொடுத்தார்கள் என்பது தெரிய காரணமில்லை. ஏனென்றால் ஸ்வர்ணங்கள் தனியாக தளபதியிடம்தான் எண்ணி கொடுக்கப்படும். அப்படி இருக்க ஸ்கந்தகுப்தன் தொகையை எப்படி தெரிந்து கொண்டான் என்ற திக்பிரமை கொண்டாள். ஒருவேளை பூரகுப்தன் அஜாக்கிரதையால் தெரிந்திருக்குமோ என்ற சந்தேகமும் எழுந்தது. ஸ்வர்ணங்களை எங்கு எப்படி எண்ணி வாங்கினாய் என்று பிள்ளையை கேட்டாள் ஆனந்த தேவி. நீ சொல்லியபடிதான் வாங்கினேன். அஜிச்சந்திரன் தனியாக என்னுடைய கூடாரத்துக்கு பணப்பெட்டியுடன் வரவேண்டியதென்றும் என்னிடம் தனிமையில் ஸ்வர்ணங்களை எண்ணி கொடுக்க வேண்டியதென்றும் நிபந்தனை போட்டேன். அதன்படிதான் நடந்தது. பணம் எண்ணிய போது எங்கள் இருவரை தவிர கூடாரத்தில் வேறு யாரும் கிடையாது. பணம் நம் கைக்கு மாறியதும் ராஜாங்க பணப்பெட்டியில் போட்டு என் பெட்டியில் போட்டு என் சொந்த முத்திரையையே அதற்கு வைத்தேன். தவிர அஜிச்சந்திரன் திரும்பி போகும்போது யாரிடமும் பேசாமல் போவதற்கும் ஏற்பாடுகள் செய்தேன். அயோத்திக்கு சென்றதும் முத்திரையை நானே சோதித்தேன். நான் வைத்த முத்திரை இம்மி அளவும் களையவில்லை என்று விளக்கினான். பிள்ளை திறமையாகத்தான் வேலையை முடித்திருக்கிறான் என்று ஆனந்த தேவி தீர்மானித்துக் கொண்டாள். இவ்வளவு திட்டமான ஏற்பாடுகள் இருந்தும் எங்கோ இருக்கும் தக்ஷசீலத்தில் நடந்ததை படுக்கையில் படித்தபடி அறியக்கூடிய ஸ்கந்தகுப்தன் திறமையை ஆனந்த தேவி மனதிற்குள் பெரிதும் ஸ்லாகித்தாள். இந்த பூரகுப்தனுக்கு பதில் ஸ்கந்தகுப்தன் தன் வயிற்றில் பிறந்திருக்க கூடாதா என்று நினைத்தாள். அதனால் ஏக்கம் கலந்த பெருமூச்சு ஒன்றும் அவளிடமிருந்து வெளிவந்தது. அவள் வேதனையை இன்னும் சிறிது அதிகப்படுத்த பூரகுப்தன் பேசினான். அம்மா, நமக்கு இதுவரையில் கிடைத்த ஸ்வர்ணங்களை கொண்டு நான் நமது ராஜாங்க ஸ்வர்ண நாணயத்தின் மதிப்பை பழைய ஸ்திதிக்கு உயர்த்துவதாக சொன்னேன். அண்ணா அதற்கு உடன்படவில்லை. இந்த பணத்தை கொண்டு சைனியங்களை திரட்ட வேண்டும் என்கிறான். திரட்டி என்ன செய்வதாம்? தோரமானாவுடன் போரிடுவதாம். ஆனந்த தேவி புன்னகை செய்தாள். தோரமானாவை அசைக்க முடியாதென அவளுக்கு நன்றாக தெரியும். ஆனால் பூரகுப்தன் மீண்டும் ஒரு வெடியை வீசினான். அம்மா, அடிலன் அண்ணாவிடம் சிக்கிவிட்டான் தெரியுமா? இதை கேட்ட ஆனந்த தேவி அதிர்ச்சியால் மஞ்சத்தில் சிறிது நேரம் சாய்ந்து விட்டாள். மெல்ல சமாளித்து கொண்டு, எந்த அடிலன் என்று வினவினாள். மலைவாசல் அடிலன் தான் என்றான் பூரகுப்தன் சிரித்து கொண்டே. அவன் சிரிப்பை கண்ட ஆனந்த தேவிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. எதற்காக சிரிக்கிறாய் பூரகுப்தா? இதன் விளைவு என்னவென்று உனக்கு தெரியுமா என்று பிள்ளை மீது எரிந்து விழுந்தாள். விளைவா? ஆம், அடிலனும் ஹீனர்களின் தலைவன், தோரமானாவும் ஹீனர்களின் தலைவன். அடிலனை கொண்டு ஹீனர்களிடையே கலகம் உண்டாக்க ஸ்கந்தகுப்தன் ஏற்பாடு செய்கிறானே, இது உன் அல்ப புத்திக்கு தெரியவில்லையா? அடிலனுக்கு ராஜாங்க மரியாதை கிடைத்திருக்குமே. ஆம், அவனை அரசாங்க விருந்தினனாக கௌரவிக்கும்படி அண்ணா உத்தரவிட்டிருக்கிறான். சரியான ஆயுதம் கையில் இருக்கும்போது அறிவாளி வேறு எப்படி உத்தரவிடுவான்? அடிலன் ஸ்கந்தகுப்தன் அதிதி என்பதும் அடிலனை ஹீன அதிபதியாக்க ஸ்கந்தகுப்தன் முயற்சிப்பதாகவும் இன்னும் சில நாட்களில் நமது ஒற்றர்கள் ஹீன பிராந்தியங்களில் செய்தியை பரப்புவார்கள். தோரமானாவின் ஹீன எதிரிகள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அடிலனை தலைவனாக்க சூழ்ச்சி செய்வார்கள். ஹீனர்கள் பிளவுபட்டு நிற்கும் இடங்களில் குப்தராஜ்ய படைகள் தாக்கி சிறு சிறு பிராந்தியங்களை மீண்டும் குப்தராஜ்யத்திற்குள் கொண்டு வர முயலும். அடிலனுக்கு சரியான ஆதரவு ஹீனர்களிடம் கிடைக்குமானால் ஸ்கந்தகுப்தனே அடிலனை ஹீனர்கள் பிராந்தியத்திற்குள் கொண்டு போய் சேர்த்தாலும் சேர்க்கலாம். ஸ்கந்தகுப்தன் ராஜதந்திரத்தின் விளைவுகளை பற்றி இப்பொழுது திட்டமாக ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், பாரதத்தின் சமீபகால சக்கரவர்த்திகளில் ஸ்கந்தகுப்தன் மிகவும் போற்றப்பட வேண்டியவன் என்றாள் ஆனந்த தேவி. தன் தாயார் அண்ணனை பற்றி இப்படி சிலாகித்து பேசுவது பூரகுப்தனுக்கு பிடிக்கவில்லை. உள்ளூர எழுந்த பொறாமையால் மாறிய அவன் முகத்தை கண்ட ஆனந்த தேவியின் இதழ்களில் வெறுப்பு கலந்த புன் சிரிப்பு தோன்றியது. மகனை பார்த்து மிக குரூரமாக சொன்னாள், பூரகுப்தா, பெற்ற பாசத்தால் உன்னை அரசனாக்க பார்க்கிறேன். ஆனால் சக்கரவர்த்தியாய் இருப்பதற்கு சக்களத்தி பிள்ளையே லாயக்கானவன். உனக்கு பணத்தின் மதிப்பு ஒன்றுதான் தெரியும். ஸ்கந்தகுப்தனுக்கு ராஜ்யம் ஆளத் தெரியும். ஸ்கந்தகுப்தன் பெருமையை நீதான் மெச்சிக்கொள்ள வேண்டும். அடிலனை அரசாங்க விருந்தினனாக்கினான். அவன் இருப்பிடத்தை சொன்ன ராகுலனை சிறையில் தள்ளினான். யார் அது ராகுலன்? அவனுக்கு அடிலன் பெண்ணை கொடுப்பதாக ஏற்பாடாகி இருந்ததாம். பெண் இப்பொழுது எங்கே? நான் விசாரிக்கவில்லை. ஏன் விசாரிக்கப் போகிறாய்? சரி, அது கிடக்கட்டும். ராகுலனை எங்கே அடைத்திருக்கிறார்கள்? பாதாள சிறையில். ஆனந்த தேவி ஆசனத்தை விட்டு எழுந்து ஏதோ தீவிரமாக யோசித்தாள். பிறகு பிள்ளையின் அருகில் வந்து மெல்ல, இந்த ராகுலனை நாம் எப்படியாவது விடுவிக்க வேண்டும் என்றாள். இதை கேட்ட பூரகுப்தன் முகத்தில் திகில் பூராவாக படர்ந்தது.
அத்தியாயம் 24. பாதாள சிறையில். ராகுலனை விடுவிக்க வேண்டுமென ஆனந்த தேவி சொன்னதும் பூரகுப்தன் திகிலடைந்தான் என்றால் அதற்கு காரணம் இருக்கத்தான் செய்தது. ஸ்கந்தகுப்தன் ராகுலனை சாதாரண கைதிகளை அடைக்கும் அறையில் தள்ளவில்லை. அரண்மனையிலுள்ள பாதாள சிறையில் ராஜ கைதிகளையும் அரசரின் நேர் பார்வையில் இருக்க வேண்டிய பிரமுகர்களையும் தான் அடைப்பது வழக்கம். இந்த காரணத்தால் பாதாள சிறையின் சாவியும் அரண்மனை ஸ்தானிகனிடமே இருந்தது. சிறைக்குள் காவல் புரிபவர்களை கூட சிறையின் தலைமை காவலன் ஸ்தானிகனிடம் சாவியை கேட்டு வாங்கி அவர்களை உள்ளே அனுப்பி மீண்டும் வீட்டை பூட்டி சாவியை ஸ்தானிகனிடம் திரும்ப ஒப்படைப்பான். சிறையின் பிரதம வாயிலை பல வீரர்கள் இரவும் பகலும் காத்து நிற்பார்கள். இந்த சிறையிலிருந்து யாரையாவது விடுவிக்க வேண்டுமென்றால் ஸ்தானிகனிடம் சாவியை கேட்க வேண்டும். ஆனால் அப்படி கேட்கும்போது சக்கரவர்த்திக்கு விஷயம் தெரிந்துவிடும். இவ்வளவு உபத்திரவத்தில் ராகுலனை தாயார் விடுவிக்க சொல்கிறாளே, இது பெரிய ஆபத்தில் அல்லவா முடியும் என்று பூரகுப்தன் யோசித்தான். ஏற்கனவே தன்மேல் சந்தேகப்படும் சக்கரவர்த்திக்கு தான் ராகுலனை விடுதலை செய்வது தெரிந்துவிட்டால் தனக்கும் பாதாள சிறை கிடைக்கலாம் என்பது பூரகுப்தனுக்கும் தெரியும். ஏனென்றால் ராகுலனை சிறையில் அடைத்ததற்கும் அடிலனை உபசரித்ததற்கும் குப்தராஜ்யத்தின் நன்மையே பிரதான காரணமாக இருந்தது. அந்த நன்மைக்கு இடையூறு செய்பவன் தம்பியாயிருந்தால் கூட ஸ்கந்தகுப்தன் மன்னிக்க மாட்டான் என்பதை திட்டமாக பூரகுப்தன் உணர்ந்து கொண்டிருந்தான். மகன் முகத்தில் பிரதிபலித்த திகிலை ஆனந்த தேவி கவனித்தாள். அவளுக்கு அவன் மேல் ஏற்கனவே எழுந்த வெறுப்பு இன்னும் அதிகமானது. அவன் மனதில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்கள் என்னவென்பதும் அவள் கூர்மையான புத்திக்கு மிக தெளிவாக தெரிந்தது. முகத்தில் மிகுந்த இகழ்ச்சி தோன்ற ஆனந்த தேவி, என்ன யோசிக்கிறாய் பூரகுப்தா? பாதாள சிறையிலிருந்து ராகுலனை எப்படி தப்ப வைப்பதென்று திட்டம் போடுகிறாயா என்று ஏளனமாக கேட்டார். தாயின் மனப்போக்கு பூரகுப்தனுக்கு புரியாததில்லை. தன் கோழைத்தனத்துக்காக பரிகசிக்கிறாள் என்பதை அறிந்த அவன், அம்மா, பாதாள சிறையிலிருந்து ஒரு கைதியை விடுவிப்பது உனக்கு விளையாட்டாய் இருக்கலாம். ஆனால் அதனால் உண்டாகும் விளைவை பற்றி யோசித்தாயா என்று கேட்டான். ஆனந்த தேவிக்கு வந்த கோபாவேசத்தில் பூரகுப்தன் கொஞ்சம் சிறு பிள்ளையாய் இருந்தால் அவனை அவள் அறைந்திருப்பாள். மகன் பெரியவனாகிவிட்டதால் கோபத்தை உள்ளடக்கி ஒவ்வொரு திட்டத்தை நிறைவேற்றுவதிலும் உள்ள கஷ்டங்களை மட்டும் யோசித்துக் கொண்டிருப்பவன் உலகத்தில் எந்த காரியத்தையும் சாதிக்க மாட்டான். கஷ்டத்தை உணர்ந்தாலும் அதற்கு பரிகாரம் தேடுபவனே வெற்றி பெறுவான் என்றாள். கஷ்டங்கள் கழுத்துக்கு கயிறு கொண்டு வருவதாக இருந்தால் கயிறு கொண்டு வராத முறையில் கஷ்டங்களில் முதலில் துண்டிக்க வேண்டும். அப்படியே கயிறு வந்தால்தான் என்ன? சாவு அப்படி ஒன்று பயங்கரமானதல்ல. பயந்து பயந்து நாளொன்றுக்கு 1000 தடவை பிராணனை விடுவதை விட பெரிய காரியங்களில் ஈடுபட்டு ஒரேடியாக சாவை தேடிக்கொள்வதில் பயங்கரம் எதுவுமே இல்லை. அது மட்டுமல்ல பூரகுப்தா, குப்த ராஜகிரீடம் லேசானதென்று நினைக்கிறாயா? அதை ஸ்தாபிக்க எவ்வளவு லட்சம் உயிர்கள் பலியாயிருக்கின்றன தெரியுமா? அப்பேற்பட்ட மணிமுடி வேண்டுமானால் அதை உன்னிடம் கொண்டு வந்து யாராவது சமர்ப்பிப்பார்கள் என்று நினைக்கிறாயா? கிரீடத்தை சம்பாதிக்க வேண்டும். அதன் விலை மகத்தானது. அதற்கு உன் உயிரைப் போல் 1000 உயிர்களை பலியிடலாம்.
தாயின் இந்த வார்த்தைகளை கேட்ட பூரகுப்தன் முகத்தில் பீதி இன்னும் ஒரு மாத்திரை அதிகமாக ஏறியது. என் உயிரை பலி கொடுத்து யாருக்கு கிரீடத்தை சூட்ட பார்க்கிறாய்? நீயே சூட்டிக்கொள்ள பார்க்கிறாயா என கேட்டான். உன் தலையை விட என் தலை கிரீடத்துக்கு சிறந்தது என்பதில் என்ன சந்தேகம்? உன்னை விட எனக்கு அறிவிருக்கிறது. உன்னளவுக்கு நான் பயங்கொள்ளியும் இல்லை. ஆனால் உன்னை பெற்ற பாசம், அதுவும் ஒரே மகனாய் நீ பிறந்த நல்ல காலம். என் அறிவு ராஜதந்திரம் இரண்டையும் உனக்காக செலவிடுகிறேன். முட்டாள் மாதிரி ஏதாவது பேசிக் கொண்டிருக்காதே. ராகுலனை நாம் விடுவித்தாகத்தான் வேண்டும். அதுவும் துரிதமாக நடந்தேற வேண்டும். ராகுலனை விடுவிப்பதால் நமக்கென்ன லாபம்? லாபம் இல்லாமலா இந்த காரியத்தில் நுழைவேன்? ஸ்கந்தகுப்தன் போடும் திட்டத்தை பற்றி தோரமானாவுக்கு நாம் எச்சரிக்க வேண்டும். தோரமானாவுக்கு செய்தி கொண்டு செல்லக்கூடியவன் ராகுலன் ஒருவன் தான். தோரமானாவுக்கு செய்தி அனுப்பப் போகிறாயா? இதை சொன்ன பூரகுப்தன் ஒரு வினாடி ஸ்தம்பித்து போனான். அம்மா, இது ராஜ துரோகம் அல்லவா என்று பதறிக்கொண்டு கேட்டான். ராஜ துரோகம் அல்ல, ராஜதந்திரம் என்றாள் ஆனந்த தேவி நிதானமாக. இதென்ன ராஜதந்திரம்? நமது ராஜாங்க திட்டங்களை எதிரிக்கு காட்டிக் கொடுப்பது ஒரு ராஜதந்திரமா? நமது ராஜாங்க திட்டங்களை நமக்கு அனுகூலமாக மாற்றிக்கொள்வது ராஜதந்திரம். பூரகுப்தன் முகத்தில் கோபம் பொங்கி எழுந்தது. அவன் உடம்பில் ஓடிக்கொண்டிருந்த மூதாதைகளின் இரத்தம் கொதிக்கவே அவன் முகத்திலிருந்த பயம் கலைந்து கோபத்தனல் வீசியது. அம்மா, உன் ராஜதந்திரம் எனக்கு மிகவும் புதிதாக இருக்கிறது. நமது ராஜாங்க திட்டங்களை எதிரிக்கு சொல்வது ராஜதந்திரம் என்று எந்த உபாத்தியாயரும் சொல்லிக் கொடுக்கவில்லை. இதற்கு ஒரு நாளும் நான் உடன்பட மாட்டேன் என்றான். பிள்ளையின் முகத்தில் ஏற்பட்ட கோபத்தை பார்த்த ஆனந்த தேவிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. மகனை மிகுந்த மகிழ்ச்சியுடன் முதுகில் தட்டி கொடுத்து, பூரகுப்தா, நான் மாத்திரம் குப்தராஜ்யத்தின் நன்மையில் அக்கறை இல்லாதவளா? அப்படி அக்கறை இல்லை என்றால் மலைவாசலில் நான் தோரமானாவை சந்தித்த அன்றே இங்குள்ள படைபலத்தை பற்றியும் அவை அணிவகுத்து நிற்கும் இடங்களை பற்றியும் தெளிவாக அவனுக்கு எடுத்து சொல்லி குப்தராஜ்யத்தை என்றோ காற்றாக பறக்கடித்திருப்பேன். அப்படி நான் ஏன் செய்யவில்லை? குப்தராஜ்யத்தின் சாதக பாதகங்கள் ராஜமாதாவான என்னை மட்டும் பாதிக்காமல் விட்டுவிடுமா? என்னுடைய திட்டங்களுக்கு தகுந்த காரணம் இருக்கிறது என்றாள். என்ன காரணம்? என் மகன் சக்கரவர்த்தியாக வேண்டும் என்பது ஒரு காரணம். ஹீனர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்பது இரண்டாவது காரணம். இந்த காரியங்களை சாதிக்க சில சமயம் நாம் எதிரிகளை உறவாடி கடுக்க வேண்டியிருக்கிறது. இதற்குத்தான் ராஜதந்திரம் என்ற பெயர். நமது குப்த ராஜ்யத்துக்கு இப்பொழுது வேண்டியது வியாதியஸ்தனான அரசன் அல்ல, திடகாத்திரமாக உலாவக்கூடியவனும் நேரிடையில் காரியத்தை சாதிக்கக்கூடியவனுமான மன்னன் தேவை. அதற்கு குப்த வம்சத்தில் உருப்படியாக நீ ஒருவன்தான் இருக்கிறாய். தவிர நமது தங்க நாணயத்தின் மாற்றை ஸ்கந்தகுப்தன் குறைத்ததிலிருந்து வெளிநாட்டு வர்த்தகம் பெரிதும் குறைந்து விட்டது. வர்த்தகம் பெறாத நாணயத்தின் மாற்று உயர வேண்டும். ஸ்வர்ணங்கள் அதிகமாக கிடைக்க கிடைக்க ஸ்கந்தகுப்தன் படை திரட்டுவானை ஒழிய ஸ்வர்ண மதிப்பை உயர்த்த மாட்டான். படை திரட்டி மக்களை பலி கொடுத்தால் மட்டும் ஹீனர்களை விரட்ட முடியாது. கையில் மிகுந்திருக்கும் ராஜ்ய பிரதேசம் ஸ்திரப்பட வேண்டும். நீ ஸ்வர்ணத்தின் மதிப்பை உயர்த்தி அதை பிரகாசமடைய செய்தால் உன்னை பிரகாச ஆதித்யன் என்று உலகம் புகழும்.
மக்கள் சேமம் அடைவார்கள். இதுதான் என் லட்சியம் என்று விவரித்தாள் ஆனந்த தேவி. பூரகுப்தன் புத்திசாலியாய் இருந்தால் தன் தாயார் ராஜ்யத்தின் சேமத்தை கோரி இத்தனை திட்டங்களை வகுக்கவில்லை என்பதை உணர்ந்து கொண்டிருப்பான். ராஜ்யத்தை கைப்பற்றவே அவள் சதி செய்கிறாள் என்பதையும் தன் சாமர்த்தியத்தால் அதற்கு சரியான காரணங்களை கற்பிக்கிறாள் என்பதையும் அறிந்திருப்பான். ஆனால் சாதாரண அறிவையுடைய பூரகுப்தன் ஆனந்த தேவியின் தயக்கத்தின் உண்மை நிலையை கண்டுபிடிக்க முடியாமல் அவள் இஷ்டத்திற்கு இறுதியில் இணங்கினான். மகன் மனம் மாறிவிட்டதை நொடியில் அறிந்து கொண்ட ஆனந்த தேவி, பூரகுப்தா, அந்த புறத்திலிருந்து பாதாள சிறைக்கு ஒரு வழி இருக்கிறது. அதை திறந்து விடுகிறேன். ராகுலனுக்கு வேண்டிய துணிமணி, வாள் முதலியவற்றை எடுத்துக்கொண்டு அதன் மூலம் செல். அந்த வழியின் கோடி கதவின் தாழ்பாலை மெல்ல திறந்தால் பாதாள சிறைக்குள் இருப்பாய். இன்று உள்ளே காவல் புரிபவர் என் ஆட்கள். உன்னை கண்டதும் ராகுலன் அறையை திறந்து விடுவார்கள். அவனிடம் நான் கொடுத்த ஓலையை கொடுத்து ஜாக்கிரதையாக தோரமானாவிடம் கொடுக்க செய் என கூறிவிட்டு ஆனந்த தேவி எழுந்து கருவிகளை கொண்டு வந்து ஓர் ஓலையை எழுதி அதற்கு முத்திரையும் வைத்தாள். பூரகுப்தன் ராகுலனுக்கு உடைகளையும் வாளையும் எடுத்துக்கொண்டான். ஆனந்த தேவி ஒரு பந்தத்தை கொளுத்தி மகனிடம் கொடுத்து தன் அறையின் ஒரு கோடிக்கு சென்று கீழே இருந்த விரிப்பை அகற்றி ஒரு கதவை திறந்தாள். கீழ் நோக்கி படிகள் ஓடின. பூரகுப்தன் ஒரு கையில் பந்தமும் மற்றொரு கையில் ராகுலனுக்கு துணிமணி, வாள் முதலியவற்றையும் தாங்கி சுரங்க வழியே இறங்கி சென்றான். ஆனந்ததேவி சொன்னபடி சுரங்க கோடியில் கதவு இருந்தது. பந்தத்தை ஒரு மூலையில் சாத்திவிட்டு கதவை திறந்து சிறைச்சாலைக்குள் சென்றான். ஆனந்த தேவியின் வீரர்கள் அவனை எதிர்கொண்டழைத்து ராகுலன் இருந்த இடத்தை சுட்டி காட்டினார்கள். பூரகுப்தனால் தட்டி எழுப்பப்பட்ட ராகுலன் திடுக்கிட்டு படுக்கையிலிருந்து கீழே குதித்தான். ஷ், பேசாதே. இதோ உனக்கு வேண்டிய உடையும் வாளும் இருக்கின்றன, அணிந்து கொள். இந்த ஓலையை தோரமானாவிடம் கொடுத்துவிடு. இங்கிருந்து நேராக நீ மாளவ எல்லைக்கு செல்ல சகல ஏற்பாடுகளும் தயார் என்றான் பூரகுப்தன். சிறையிலிருந்து தப்பினால் போதும் என்ற ஸ்திதியிலிருந்த ராகுலன் உடைகளை அணிந்து கொண்டான். அவனுடன் மீண்டும் சுரங்க வழிக்குள் வந்த பூரகுப்தன் சுரங்கக் கதவை தட்டி, ராகுலன், உன்னை யார் என்று எனக்கு தெரியும். அனாவசியமான கேள்விகள் கேட்காதே. நாளைக்கு உன்னை சிரச்சேதம் செய்ய உத்தேசித்திருக்கிறார்கள். ஆகையால் நான் தான் எப்படியாவது இன்றே தப்புவிக்க ஏற்பாடுகள் செய்தேன். சுரங்கத்துக்கு வெளியில் வந்ததும் அந்த புறத்தின் தோட்டத்திற்கு போ. அங்குதான் குதிரை லாயம் இருக்கிறது என்று விளக்கினான் பூரகுப்தன். புரிந்தது என்று தலையசைத்தான் ராகுலன். இதே சமயத்தில் அரண்மனையின் மற்றொரு புறத்தில் பஞ்சனையில் படுத்து கிடந்த ஸ்கந்தகுப்தன் தாசியை நோக்கி சிரித்து, இத்தனை நேரம் பூரகுப்தன் ராகுலனை தப்ப வைத்திருப்பான். ஆகையால் நீ நமது ஓலையை எழுதிவிடு என்றான். ராகுலனை தப்ப வைத்திருப்பானா? ஆம். பாதாள சிறையின் உள்ளே காவல் புரியும் ஆட்களின் பட்டியல் அன்றாடம் என்னிடம் வந்து போவது உனக்கு தெரியுமா? தெரியும். இன்று வந்த பட்டியலில் அறைக்குள் காவல் புரியும் வீரர்களின் பெயர்கள் இரண்டும் ஆனந்த தேவியின் காவல் ஆட்களின் பெயர்களாய் இருந்ததை கவனித்தேன் என்றான் ஸ்கந்தகுப்தன். இதை கேட்டு தாசி அசந்து போனாள். ராஜமாதா ராகுலனை விடுவிக்க காரணம் என்று கேட்டாள். ராஜ்ய ஆசை என்றான் ஸ்கந்தகுப்தன்.
அது கிடக்கட்டும், நான் சொன்னபடி ஓலையை எழுதிவிடு. ராகுலன் மாளவ எல்லைக்கு ஆனந்த தேவியின் செய்தியுடன் போவதில் எனக்கும் அனுகூலம் இருக்கிறது. அதற்கு தகுந்தபடி என் போர் தந்திரங்களை அமைத்துக் கொள்ளலாம். ஆகையால் சீக்கிரம் ஓலையை எழுது. தாசி வேறொன்றும் பேசாமல் ஓலையை எழுதினான். விலாசம் என்ன மகாராஜா? நேற்று ஓலை காட்டினானே, அவன் விலாசம்தான். அவன் விலாசமா? ஆம். இப்பொழுது குப்த ராஜ்யம் நிலைத்து நிற்பது ஸ்கந்தகுப்தனால் அல்ல, அந்த தியாகியால் தான். அவன். தாசி அரசன் வாயை பொத்தி, பெயரை சொல்லாதீர்கள் மகாராஜா, இந்த அரண்மனை சுவர்களுக்கு கூட காதுகள் உண்டு போல் தோன்றுகிறது என்று சொல்லி சிரித்தாள். தன் பாடத்தை தனக்கே தாசி திரும்பி படிப்பது பற்றி ஸ்கந்தகுப்தனும் சிரித்தான்.